அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கும் ஒரு ப்ளோக்கன் ரெசிபி தான் பார்க்க போறீங்க. இந்த ப்ளோக்கன் ரெசிபியில் நான் கடைக்கு போயிருந்தேன். நான் கடையில் கொஞ்சம் சாப்பாட்டுக்கு தேவையான பொருட்களும் வாங்கியிருக்கிறேன். எனக்கு வீடியோக்கு தேவையான சில பொருட்களும் வாங்கியிருக்கிறேன். அதோட நான் ஸ்ரீலங்கன் முறையில் சூப்பரான ஒரு சாக்லேட் ப்ரௌனி ஒன்றும் நான் செய்து காட்ட போகிறேன். வாங்கோ, இந்த ப்ளோக்கன் ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும் என்று நினைக்கிறேன். வீடியோக்கு போகலாம். இப்போ பார்த்தீங்களென்றால் இங்கே ஈவினிங் 5 மணி ஆகிட்டது. நான் இப்போ சபீசும் சிரோனாவோடையும் தான் கடைக்கு போக போகிறேன். எனக்கு கொஞ்சம் சாப்பாட்டு பொருட்களும் வாங்க வேண்டியிருக்கு, வீடியோக்கு தேவையான பொருட்களும் வாங்க வேண்டியிருக்கு. அதால் இப்போ நான் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கடைக்கு தான் இப்போ நாங்கள் போகிறோம். இங்கே ரெண்டு பேரும் முன்னுக்கு விளையாடி விளையாடி போகினோம். இப்போ நாங்கள் கடைக்கு வந்துட்டோம். இப்போ நாங்கள் சாமான் எடுக்கிறது தேவையான அந்த கஜி தான் இப்போ சவிசும் சிரோனாவும் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ஆர் எடுத்துக்கொண்டு வாரேன்ட்டு ரெண்டு பேரும் ஒரே பிரச்சனை பட்டு கொண்டிருக்கிறோம். நான் வீடியோ எடுக்கிறதுக்காக நிற்கிறேன். அவியல் நான் போனாலும் என்னையும் எடுக்க விட மாட்டேனோம். இப்போ ரெண்டு பேரும் இந்த கஜியை கொண்டு இப்போ கடைக்குள்ளே போகினோம். இதில் பாருங்கோ, டெசர்ட்டுக்கு தேவையான அவ்வளவு சாக்லேட்டு மடக்கி இருக்குது. எனக்கு சாக்லேட் ப்ரௌனி செய்கிறதுக்கு டெசர்ட் சாக்லேட் தேவைப்படுது. இப்போ அதுக்காக நான் இங்கால வந்திருக்கிறேன். நான் மறந்து போடுவேன், அதுக்காக முதலே நான் வந்து இந்த சாக்லேட்டை எடுத்துட்டு போவேன். நட்ஸ் போட்ட டெசர்ட் சாக்லேட் கூட இருக்குது. பார்க்க அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. இங்கால பாருங்கோ, எனக்கு மிகவும் ஒரு பிடித்த இடம். இவ்வளவு பூமரங்கள் போட்டிருக்குன்னு சொல்லி நான் இப்போ இதில் 2 பூமரம் எடுக்க போகிறேன். ரோஸ் மரம் தான் எடுக்க போகிறேன். இங்கால வந்து கிறிஸ்மஸ் சாக்லேட் கொஞ்சம் போட்டிருக்குது. கிறிஸ்மஸ் வந்து நெருங்கினபடியால் இங்கே வந்து கிஃப்ட் பண்ணுற பொருட்கள் கூட போட்டிருக்குது. இங்கே பாருங்கோ, எல்லாமே பெட்டி பெட்டியாக போட்டிருக்குது. அதை விட ஒவ்வொரு கலர்களும் செட் செட்டாக போட்டிருக்குது. பார்க்க அவ்வளோ ஒரு ஆசையாக இருக்குது. நான் இதில் எடுக்கக்கூடியதை நான் உங்களுக்கு இதில் நான் வீடியோவாக பதிவிட்டிருக்கிறேன்.
இப்போ நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். பாருங்க, இதுதான் நான் இன்றைக்கு கடையில் வாங்கின பொருட்கள். நான் இதை வந்து டீட்டெயில்டாக எதுக்கும் உங்களுக்கு ஒன்றொண்டா காட்ட போகிறதில்ல. ஏனெண்டா இதெல்லாமே சாப்பாட்டு சாமான்கள்லாம் பார்க்கவே தெரியுது. நான் வீடியோக்கு தேவையான வேறு சில பொருட்கள் வாங்கியிருக்கிறேன். நான் அதை உங்களுக்கு டீட்டெயில்டாக. இது வந்து ஒரு அழகான ஒரு பொக்கே ஒன்று தான். நான் எப்போ கடைக்கு போனாலும் நிறைய கலரில் நான் வாங்கி கொண்டு வருவேன். எனக்கு இந்த ரோஸ் பொக்கே வந்து பிடிக்கும். 12 பூக்கள் சரியான மலிவாக போட்டிருந்தது, அதால் நான் வாங்கிட்டேன். இங்கே பாருங்கோ, இதுதான் நான் வாங்கின 2 ரோஸ் மரம். நல்ல அழகான ஒரு மஞ்சள் கலர், மற்றது பிங்கும் ஒரு மஜந்தாவும் மாதிரி இருந்தது. ஒரே இதுக்குள்ள 2 கலர் இருந்தபடியால் இது பார்க்க நல்ல ஒரு அழகாக இருந்தது. அதை நான் வாங்கிட்டேன். இதுக்கு தேவையான மண்ணும் வாங்கி கொண்டு வந்திருக்கிறேன். இதை நான் எப்படி ரீபோர்ட் பண்ணுறேன்னு சொல்லி பிறகு ஒரு பதிவில் காட்டுறேன். எல்லா பொருட்களையும் மேலோட்டமாக நான் காட்டியிருக்கிறேன். அந்த பொருட்கள் வந்து நார்மலாகவே நாங்கள் சாப்பிட்றதுக்கு வாங்கக்கூடிய தேவையான பொருட்கள் தான். ஆனால் நான் இப்போ காட்ட போகிறது எனக்கு வீடியோவுக்கு தேவையான சில பொருட்கள் நான் வாங்கியிருக்கிறேன். வாங்கோ, அது என்னன்னு பார்ப்போம். இதை பார்த்தீங்கன்னா நான் போல் வாங்கியிருக்கிறேன், மாவுள் போல் வாங்கியிருக்கிறேன். என்னட்ட இருக்கிறத விட இது கொஞ்சம் பெருசாக இருந்தது, அதை விட விலையும் மலிவாக இருந்தது. அதால் நான் இது வாங்கியிருக்கிறேன். இதை பார்த்தீங்களா, இது கொஞ்சம் சின்ன சின்ன போல், 4 போல். இது கொஞ்சம் பெரிய போல். இதுக்குள்ள நாங்கள் மா சீனியோ பட்டரோ போடக்கூடியது இந்த சைஸ். இது வந்து நாங்கள் மிக்ஸ் பண்ணலாம். இது வந்து மிக்சிங் போல். இதுவும் நல்ல பெரிய போலாக இருந்தது. இப்போ இதை நான் வாங்கிட்டேன்.
இதை பார்த்தீங்கன்னா நான்ஸ்டிக் ஃபேன். இது வந்து சின்ன ஃபேன் உண்டு. இது வந்து நாங்கள் முட்டை ஒம்லெட் பண்ணுறதுக்கு இது நல்லா இருக்கும். இது பிங்க் கலரில் நான் அங்கே உங்களுக்கு காட்டினேன். எல்லாமே செட் செட்டாக வந்திருக்குது. ஒவ்வொரு கலருக்கும் எல்லாமே வந்திருக்குது. இங்கே கிறிஸ்மஸ் இனி தொடங்க போது அதற்காக கிஃப்ட் பண்ணுறதுக்காக இந்த பொருட்கள் எல்லாம் கடையில் போட்டிருக்கிறாங்க. இது பார்க்க அழகாக இருந்தது, அதால் நான் இதையும் வாங்கிட்டேன். இது பார்த்தீங்களென்றால் நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு சாமான். கிச்சனில் வந்து இதை வச்சுருந்தோம்டா எங்களுக்கு நல்ல குயிக்காக எல்லா வேலையுமே முடியும். இது வந்து நிறைய பேர் நீங்கள் வச்சிருப்பீர்கள். இது வந்து ஜேர்மனின்ற ப்ராடக்ட் என்றபடியால் நான் இது வாங்கியிருக்கிறேன். நான் இதை வேண்டோணுமென்ட்டு நிறைய தடவைகள் நான் யோசிச்சிருந்தேன்னா பிறகு எனக்கு இது எவ்வளவுக்கு யூஸ் ஆகுமென்ட்டு எனக்கு தெரியலை, அதால் நான் வாங்கலை. அதுக்கு பிறகு நான் யூடியூப்பில் ஒரு ரிவ்யூ ஒன்று பார்த்தேன். அதுக்கு பிறகு தான் இதை வாங்கணுமென்ட்டு நான் ஆசைப்பட்டு வாங்கியிருக்கிறேன். இதால் நாங்கள் மரக்கறிகளோ பழங்களோ எல்லாமே எங்களுக்கு விரும்பின சேப்பில் நாங்கள் வெட்டி கொள்ளலாம். இதுக்கும் அங்கே போட்டிருந்தது, இது நான் வாங்கியிருக்கிறேன். இதுவின்ற ரிவ்யூ நான் வெகு விரைவில் இன்னொரு பதிவில் நான் இது உங்களுக்கு நான் இதை போடுவேன். இது பார்த்தீங்களென்றால் இது ஒரு மாவுள் நல்ல ஒரு பெரிய பிளேட். இது வந்து அப்படியே பிளாட்டாகவே இருக்குது, நல்ல ஒரு தட்டு மாதிரி இருக்குது. எங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிற என்ன வேண்டாலும் நாங்கள் இதில் வச்சு கொள்ளலாம். இது வந்து எனக்கு தேவையாக இருந்தது, அதால் இதையும் கண்டுட்டு நான் வாங்கிட்டேன். இப்போ நான் வீடியோவுக்கு வாங்கின பொருட்கள் என்னென்று நான் உங்களுக்கு காட்டிட்டேன். இப்போ வாங்கோ ஸ்ரீலங்கன் ப்ரௌனி எப்படி செய்யலாமென்று பார்ப்போம். இந்த சாக்லேட் ப்ரௌனி செய்கிறதுக்கு நான் 150 கிராம் பிளேன் ஃப்ளோர் எடுத்திருக்கிறேன். 250 கிராம் ஒயிட் சுகர் எடுத்திருக்கிறேன். 3 முட்டை எடுத்திருக்கிறேன். 100 கிராம் டார்க் சாக்லேட் எடுத்திருக்கிறேன். 75 கிராம் கஜு நட்ஸ் நல்லா சொப் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். 150 கிராம் பட்டர் எடுத்திருக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர், 1 teaspoon baking powder, அரை டீஸ்பூன் வனிலா. நான் 2 விதமான சாக்லேட் பார் எடுத்திருக்கிறேன். நீங்கள் கஜு போட விருப்பம் இல்லாட்டிக்கு ரெடிமேட்டாக இப்படியே எங்களுக்கு சாக்லேட் வந்து கடையில் கிடைக்கிது. இதை கூட நீங்கள் சொப் பண்ணி போட்டு கொள்ளலாம். நான் இப்போ இந்த பிளேன் சாக்லேட் தான் நான் எடுக்க போகிறேன். நான் வந்து கஜு போட போகிறேன். அதால் நான் இந்த சாக்லேட்டை தான் நான் மெல்ட் பண்ணி இதோட சேர்த்துக்கொள்ள போகிறேன். இப்போ வாங்கோ இந்த ப்ரௌனி எப்படி செய்யலாமென்று பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா பேன் ஒன்று நான் அடுப்பில் வச்சிருக்கிறேன். ஹீட்டை நல்லா குறைச்சி விடுங்கோ. இப்போ நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த பட்டரை வந்து இந்த ஃபேனில் நான் சேர்த்துக்கொள்கிறேன். இந்த பட்டர் எங்களுக்கு மெல்ட் ஆக வேணும். இதோட இங்கே எடுத்து வச்சிருக்கிற இந்த சாக்லேட்டையும் நான் இதோட சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ எங்களுக்கு ஓரளவு மெல்ட் ஆகி கொண்டு வந்துட்டது. இப்போ நாங்கள் 2 டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடரையும் இதோட சேர்த்துக்கொள்ளுவோம். உங்களுக்கு லைட் சாக்லேட் பவுடராக இருந்தால் 3 டேபிள் ஸ்பூன் போடுங்கோ. எனக்கு டார்க் சாக்லேட் பவுடராக இருக்கிறபடியாக நான் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இந்த பட்டர் சாக்லேட்டோடையே இந்த சாக்லேட் பவுடரும் நல்லா ஒரு கட்டி இல்லாமல் மிக்ஸ் ஆகிட்டுது. இப்போ எங்களுக்கு இந்த பட்டர் சாக்லேட் மிக்ஸ் வந்து ஆறட்டுக்கும் நாங்கள் இப்போ முட்டையையும் சுகரையும் நல்லா பீட் பண்ணி எடுப்போம். மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்திருக்கிறேன். இந்த 3 முட்டையை நான் இதில் உடைச்சு சேர்த்துக்கொள்கிறேன். ஒவ்வொரு ஒவ்வொரு முட்டையாக உடைச்சு சேர்த்து கொள்ளுங்கோ. இந்த சுகரையும் இதில் நான் சேர்த்துக்கொள்கிறேன். அரை டீஸ்பூன் வனிலா எசன்ஸ் அல்லது வனிலா சுகர் சேர்த்துக்கொள்ளுங்கோ. இப்போ எங்களுக்கு இது நல்ல ஒரு க்ரீம் மாதிரி வரும் மட்டும் இதை நாங்கள் ஹை ஸ்பீடில் வச்சு பீட் பண்ணுவோம். இப்படி ஒரு பெட்ரோலில் ஒன்று வச்சு இந்த சைட்டெல்லாம் எடுத்து விட்டு கொள்ளுங்கோ. கேக் என்றாலும் சரி, ப்ரௌனி என்றாலும் சரி, இந்த சுகர் எங்களுக்கு நல்லா பெர்ஃபெக்டாக கரைஞ்சிருக்கணும். இப்போ இந்த முட்டை சுகர் மிக்ஸுக்குள்ள நான் இந்த சாக்லேட் மிக்ஸை நான் சேர்த்துக்கொள்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன்.
இப்போ நல்லா இந்த சாக்லேட் மிக்ஸையும் இந்த முட்டை சுகர் மிக்ஸை எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடரை இந்த பிளேன் ஃப்ளோருக்குள்ளே நான் சேர்த்துக்கொள்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு சின்ன பின்னறை ஒன்று வச்சு இதுக்குள்ளே நாங்கள் அரித்து விடுவோம். இதுக்கு 2-3 தடவைகள் நீங்கள் மாவை அரைச்சி விடணுமெண்டு இல்லை, இதே போல் நீங்கள் அரைச்சி விட்டால் சரி. இப்போ நாங்கள் பீட்டர் வந்து இதுக்கு யூஸ் பண்ண வேண்டாம். இப்போ நான் இந்த பீட்டரை நான் வெளியில் எடுக்கிறேன். இப்படி ஒரு விஸ்கொண்டு வச்சு இதால் மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஸ்ரீலங்கன் முறையில் செய்யப்படுகிற ப்ரௌனியில் என்ன ஸ்பெஷல் என்றால் இந்த காஃபி எசன்ஸோ அல்லது நாங்கள் கோப்பி பவுடரோ நாங்கள் இதில் சேர்த்து கொள்றதில்லை. நிறைய ப்ரௌனிகள் நிறைய சாக்லேட் கேக்குகளுக்கு அது சேர்த்து கொள்வது. இது ஸ்ரீலங்காவில் நான் படித்த டீச்சர் வந்து எனக்கு இப்படி தான் செய்து காட்டினவ. அந்த செய்முறையைத்தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்டுறேன். இந்த ப்ரௌனியை பார்த்தீங்கன்னா கேக் மாதிரி எங்களுக்கு நல்லா பொங்கி வராது. கொஞ்சம் ஆகலும் பிஸ்கட் மாதிரியும் இது இருக்கக்கூடாது. ஆகலும் நல்ல ஒரு சாஃப்டாகவும் இது இருக்கக்கூடாது. இப்போ நான் அவனை 180 பாகை செல்சியஸில் 10 நிமிடங்கள் ப்ரீஹீட் பண்ண விட்டுருக்கிறேன். இந்த ப்ரௌனியின் பேக்கிங் டைம் 180 பாகை செல்சியஸில் 25லிருந்து 30 நிமிடங்கள் பார்த்து நல்லா பர்ஃபெக்டாக உங்களுடைய அவனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் டெம்பரேச்சரை பார்த்து விட்டு கொள்ளணும். எல்லாட்டிக்கு கொஞ்சம் பிஸ்கெட் மாதிரி வந்துடும். இப்போ இதை நல்லா நான் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ நான் வச்சிருக்கிறேன். கீழே கொஞ்சமாக பட்டர் வந்து பூசி விட போகிறேன். இந்த ப்ரௌனி மிக்ஸை இந்த ட்ரேயுக்குள்ளே நான் ஊற்றி விட போகிறேன். பாருங்கோ, இவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குன்னு சொல்லி இப்போ இதை நான் பேக் பண்ண வைக்க போகிறேன். வாவ், எவ்வளவு ஒரு சூப்பராக வந்து பேக் ஆகிருக்குன்னு பாருங்கோ. எங்களுடைய நல்ல பெர்ஃபெக்டான ஒரு ப்ரௌனி எங்களுக்கு கிடச்சிருக்குது. இப்போ இதை நாங்கள் ஒரு 20 நிமிடங்கள் ஆற விடுவோம். இப்போ எங்களுக்கு இந்த ப்ரௌனி ஆறிட்டுது. இப்போ நாங்கள் இதை கட் பண்ணி சர்வ் பண்ணுவோம். இவ்வளவு ஒரு கலர்ஃபுல்லாக நல்ல ஒரு இது அந்த மணமே அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. அந்த சாக்லேட்டின் ஃப்ளேவர், இந்த நட்ஸ் எல்லாம் போட்டு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது பார்க்கவே. இப்போ நாங்கள் இதை வனிலா ஐஸ்கிரீமோட தான் இதை நான் இப்போ டேஸ்ட் பண்ண போகிறேன். எங்களுடைய சூப்பரான டேஸ்டியான ஸ்ரீலங்கன் முறையில் தயாரான சாக்லேட் ப்ரௌனி ரெடி ஆகிட்டுது. இப்போ நான் இந்த ப்ரௌனியை ஐஸ்கிரீமோட டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். சூப்பராக இருக்குது. அதுவும் இந்த ஐஸ்கிரீமோட இந்த சாக்லேட் ஃப்ளேவருக்கும் வனிலா ஐஸ்கிரீமுக்கும் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. இது எப்படி இருக்குதுன்னு சொல்லி நீங்களும் உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு கமெண்டில் சொல்லுங்க. என்ன ஒரு இதே போல் ஒரு ரிசிபியன் ப்ளாக்கில் உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த ரிசிபியன் ப்ளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்று நினைக்கிறேன். இந்த ரிசிபியன் ப்ளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களை வந்து சேரும். Okay, bye.